ஹாய் மக்களே, இன்றைக்கி நெத்திலி கருவாடு குழம்பு தாங்க வைக்க போகிறோம். அது கருவாடு நல்லா க்ளீன் பண்ணி இப்படி கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. நல்லா ரெண்டு மூணு வாட்டி கழுவிடுங்க, அப்போ தான் மண்ணெல்லாம் போகுங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. பூண்டு கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டேங்க. புளி தேவையான அளவு தண்ணியில் போட்டு வச்சுக்கிட்டேன். தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. குழம்பு மசாலா பொடி, தனி மிளகாத்தூள் கொஞ்சம், தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை கொஞ்சம், வெந்தயம் கொஞ்சம், சோம்பு கொஞ்சம், உப்பு தேவையான அளவு எடுத்துக்கலாங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ சட்டி சூடானதை எண்ணெய் ஊற்றிக்கிட்டேங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க. வெந்தயம் போட்டுக்கலாம். அடுத்து கடுகு சேர்த்துக்கலாங்க. அடுத்து சோம்பு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா வெடிச்சிருச்சுங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்து பூண்டு சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வேகிறது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துக்கலாங்க.
நல்லா கிண்டிக்கலாங்க. அடுத்து புளி சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துக்கலாங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. கருவாடு போட்டுடலாம். கருவாடு நல்லா வேகட்டுங்க கொஞ்ச நேரம். நல்லா குழம்பு கொதிச்சிருச்சுங்க. கருவாடெல்லாம் வெந்துருச்சு. இப்போ டேஸ்டான நெத்திலி கருவாடு குழம்பு ரெடிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.